நண்பர்களே, மேலும் ஒரு வெற்றி. இன்றைய தினம் Arappor கடந்த ஆண்டு கொடுத்த புகார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நவம்பர் 2023 பரங்கிமலை கிராமத்துல GST ரோட்ல நீங்க போனீங்கனாலே தெரியும், ஒரு பிரைம் ப்ராப்பர்ட்டி. லெஃப்ட் சைடில் பார்த்துருப்பீங்க, அந்த கிராண்ட் ஸ்நாக்ஸ்லாம் இருக்கும். நிறைய பேர் அது ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி நினைச்சிருப்பீங்க. இல்லை, அது ஒரு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, அரசாங்கத்துடைய நிலம் அப்படின்னு நம்ம கடந்த நவம்பர்ல புகார் கொடுத்திருந்தோம். இன்றைய தினம் பல ஃபாலோ அப்களுக்கு பிறகு இன்றைய தினம் அந்த நிலத்தை அரசு மீட்டெடுத்துள்ளது. ஜேசிபியோட போய் அந்த பில்டிங் எல்லாம் இடிக்கக்கூடிய போட்டோஸை நீங்க பாக்குறீங்க. 21,000 சதுரடி இருக்கக்கூடிய number 9 GST road, survey number 1356 இருக்கக்கூடிய இந்த நிலமானது நம்ம அரசாங்க நிலம். இது போன்ற பல நிலங்கள் எப்படி பரங்கிமலை கிராமத்துல அரசாங்க நிலம் அப்படிங்கிறத நம்ம நவம்பர் 21, 2023 கொடுத்த புகார் அன்று தெரிவித்திருந்தோம். லஞ்ச ஒழிப்புத்துறையிலிருந்து, அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள்கிட்ட இருந்து, அமைச்சர்களிடமிருந்து அனைவரிடமும் தெரிவித்திருந்தோம். உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், அந்த புகார் கொடுத்து ஒரு சில நாட்கள்லேயே ஒரு ஏக்கருக்கு மேல இருக்கக்கூடிய பட் ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி, நம்ம புகார்ல கொடுத்த ப்ராப்பர்ட்டியை நூற்றுக்கணக்கான கோடி மதிப்புள்ள அந்த ப்ராப்பர்ட்டியை மீட்டெடுத்தாங்க. இப்போ ரைட் நோ அதை சென்னை மெட்ரோ ரயிலுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ அதற்கு பிறகு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னொரு ப்ராப்பர்ட்டி உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னைக்கு உட்கார்ந்துருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்க நிலம் தான். இது போன்ற பல ப்ராப்பர்ட்டிகளை நாம் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லியிருக்கிறோம். இது எல்லாமே பல கோடிகள். இப்போ இன்னைக்கு மீட்டெடுக்க இருக்கக்கூடிய இந்த நிலம் பார்த்தீங்கன்னா 21,000 சதுரடினா நீங்க யோசிச்சு பார்க்கலாம். ஒரு 15,000 போட்டீங்கன்னா கூட கிட்டத்தட்ட 30,000 37 கோடி ரூபாய் ஈஸியா வரும். இன்ஃபேக்ட் அந்த அதை ஆக்கிரமித்து வைத்திருந்தவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நாங்கள் இதை எப்படி கண்டுபிடிச்சோம், போய் பேரண்ட் டாக்குமெண்ட் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். 2013 வரை அங்கே பேரண்ட் டாக்குமெண்ட் இருக்கு. என்ன பண்ணியிருக்கிறாங்க இவங்க, இவங்களுக்குள்ளாரவே ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க ஃபேமிலிக்குள்ளேயே செட்டில்மெண்ட் டீடு இந்த மாதிரிலாம் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அப்புறம் லோன் எடுக்கிறாங்க. HDFC பேங்க்ல இன்ஃபேக்ட் 34 கோடி ரூபாய் வரை கடன் வாங்கி இருக்கிறாங்க இந்த அரசு நிலத்தை வைத்து. ஆனால் இதோடைய பேரண்ட் டாக்குமெண்ட் கடைசியாக எடுத்து பார்க்கும்போது 2013க்கு முன்னாடி பல ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கு. 1970கள்லையோ 60கள்லையோ ஒரு பேரண்ட் டாக்குமெண்ட் காட்டுறாங்க. ஸோ அந்த பேரண்ட் டாக்குமெண்ட்டை போய் பார்க்கும்போது கடைசியில் அது வந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் வில்லேஜ்ல இல்லையா, அது வேற ஏதோ ஈக்காடு தாங்கல் இருக்கக்கூடிய வேற ஏதோ சர்வே நம்பரை காட்டுது. அப்போ எப்படி வந்து பேரண்ட் டாக்குமெண்ட்டே இல்லாம புதிதாக இவர்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ இது எதுவுமே பார்க்காம எப்படி வந்து சப் ரிஜிஸ்ட்ரார்லேருந்து எல்லாரும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வந்திருந்தோம். இன்ஃபேக்ட் அந்த சப் ரிஜிஸ்ட்ரார் உமா இந்த புகாரை நம்ம சொன்ன ஒரு சில நாட்கள்லேயே சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. ஆனால் இன்ஃபேக்ட் இதுல எஃப்ஐஆரும் ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு மட்டும், அந்த முதல்ல இருக்கக்கூடிய மற்றொரு ப்ராப்பர்ட்டிக்கு மட்டும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மற்றதெல்லாம் இன்னும் விசாரணை அப்படிங்கிற பேர்ல இழுத்தடிக்கப்படுகிறது. இன்னும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படலை. இது அனைத்தின் மீதும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும். ஊழல் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ரொம்ப முக்கியமா நாம இப்போ முதல் ப்ராப்பர்ட்டி ஒன்று அப்போ மீட்டெடுத்தாங்க, இப்போ ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி மீட்டெடுத்திருக்கிறாங்க. இன்னும் பல ப்ராப்பர்ட்டி இருக்கு. லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க் பில்டிங்கே இருக்கு. அப்போ இந்த மாதிரி பல ப்ராப்பர்ட்டிகளை அரசாங்கம் மீட்டெடுக்க வேண்டும். நிறைய நேரத்தில் உங்களுக்குலாம் இருக்கக்கூடிய கேள்வி என்ன இருக்குன்னு, நம்ம தொடர்ந்து புகார் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
ஏதாவது பயன் இருக்குமா அப்படின்னு உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கும். நீங்கள் 4 புகார் கொடுத்தீங்கன்னா 2 சக்ஸஸ் ஆகும், 2 ஃபெயிலியர் ஆகும். ஸோ ஃபெயிலியரை பார்த்துட்டு நம்ம 2 புகார் கொடுக்குறோம், அதை ஃபாலோ பண்ணாலும் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறதுக்காக சோர்ந்து போய் உட்காராதீங்க. தொடர்ந்து நம்மை போன்றவர்கள் நம்ம தொடர்ந்து புகார் கொடுக்க வேண்டும், ஃபாலோ பண்ணும். இன்னைக்கு பல அரசு நலன்களை மீட்கிறோம்னு சொன்னா, பல ஊழல்கள் மீது நடவடிக்கை எடுக்க வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் மக்களாகிய நாம சேர்ந்து கொடுக்கக்கூடிய இந்த புகார்கள், ஆதாரத்தோடு நம்ம கொடுக்கக்கூடிய இந்த புகார்கள். அரசியல் சாசனத்துல நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமை கொடுக்கப்படும். உரிமை மட்டும் இல்லை, கடமையும். பொது சொத்தை பாதுகாப்பது பொதுமக்களின் கடமை அப்படின்னு சொல்லி கொடுத்தது. அப்போ நம்ம ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை அது. அப்போ அந்த கடமையா நினைச்சேன்னா இன்னைக்கு லஞ்சம் மிகப்பெரிய அளவுல இருக்குன்னா, ஊழல் மிகப்பெரிய அளவுல, இதற்கு காரணம் இந்த நெக்சஸ். நம்மளுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய அதிகாரிகள், நம்மளுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசியல்வாதிகள், நம்மளுடைய வரிப்பணத்திலே சம்பளத்தையும் வாங்கிக்கிட்டு ஆனால் வேலை செய்வதெல்லாம் எதற்காக? இந்த மாதிரி பல நிலங்களை ஆட்டை போடுவதற்காக, பல விஷயங்கள் செய்வதற்காக நிறைய நெக்சஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதற்கிடையில யார் கேள்வி கேட்பாங்க? கேள்வி கேட்கும் பொழுது இது போன்ற சில சக்சஸும் நடக்கும், இது போன்ற சில அதிகாரிகள் நடவடிக்கையும் எடுப்பார்கள். ஆமாம், இது மக்களுடைய பணம், மக்களுடைய வரி பணம், மக்களுடைய நிலம் அப்படின்னு சொல்லி இந்த ஊழல்கள் மீதோ இல்லை இந்த மாதிரி அரசு நிலங்களை ஆக்கிரமிக்கப்பட்ட மீதோ நடவடிக்கை எடுக்க நம்ம அழுத்தம் கொடுக்க முடியும், அதன் மூலமாக நடவடிக்கை எடுக்க வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இது போன்ற விஷயங்கள் ஒரு உதாரணம். அதனால சோர்வடையாம தொடர்ந்து நம்ம புகார்களை கொடுப்போம், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவோம், தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுக்க வைப்போம். இந்த புகார்லேயே இன்னும் மீதி இருக்கக்கூடிய அரசு நிலங்கள் அனைத்தும் மீட்டெடுக்கப்படும் வரை, இந்த முறைகேடுகளில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் வரை Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.